Monkeys அவங்க ஹைட்டில் இருக்காங்க. எங்கே அந்த காட்டுக்குள்ளே என்ன நடந்தாலும் அவங்களுக்கு தெரியும். உடனே அலாம் கால் கொடுத்துருவாங்க, இவங்க ஓடிடுவாங்க. ஸோ 200 கிலோ நம்ம ஒன்று, நீங்கள்லாம் ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் பங்கெடுத்திருக்கீங்களா? ரன்னிங்கெல்லாம் ஓடி இருக்கீங்களா? ஒரு 100 மீட்டர், அந்த 100 மீட்டர் தான் நம்மளால் ரீச் ஆக முடியும் இல்லையா? அதுக்கு மேலே 10 மீட்டர் போகிறதுக்குள்ளே மொத்தமாக டயர்டாயிடுவோம். ஏன்னா அத்தனை எனர்ஜியும் அங்கே லாஸ் ஆயிடுது. பட் 200 கிலோகிராமுக்கு மேலே இருக்கிற ஒரு டைகர் இவங்க வந்து டார்கெட் பண்ணுறக்கூடிய பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கரெக்டாக டார்கெட் பண்ண தெரியாது. 10%க்கு உள்ளே தான் இவங்களோட டார்கெட்டிங் இது இருக்கும் ஃபுல்லாக. அப்போது ஒரு டைகர் ஈவினிங் இரை பிடிக்க வரும்போது நார்மலி மனுஷனோட கால் சக்தி இருக்கு இல்லையா, நம்ம கண் பார்வையை விட 6 மடங்கு அதிகம். அந்த டைம் இவங்க வர்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 35-40 ட்ரிப்பு டார்கெட் பண்ணால் மட்டும்தான் ஒரு இரை கிடைக்கும். அப்போ இத்தனை ட்ரிப்பு டார்கெட் பண்ணி ஒரு இரை கிடைக்குதுன்னா அவங்க எவ்வளோ டயர்டாவாங்க இல்லையா? நம்மள மாதிரி ஷூ செப்பல் போட்டுட்டா நம்ம காட்டுக்குள்ளே போகிறாங்க அவங்க இரை பிடிக்கிறதுக்கு இல்லை இல்லையா? இல்லை காட்டுக்குள்ளே ஏதாவது கிரவுண்ட் ஏதாவது இருக்கா இரை பிடிக்கிற கிரவுண்டு? கிடையாது. காட்டுக்குள்ளே முள், கல், கட்டைக, மரங்க, செடி கொடி, வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா? இதில் தான் அவங்க ஜம்ப் பண்ணி இரை பிடிக்க போகணும். அப்படி போகும்போது அவங்களுக்கும் முள் குத்தும், அவங்களுக்கும் புண்ணாகும். அப்போது ஒரு சர்வைவலாக ஃபிட்டு காட்டுக்குள்ளே அவன் வாழணும் அப்படின்னா அவன் நல்லா ஃபிட்டாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதை அனுசரிச்சுள்ள ஃபுட்டு வேணும் அவனுக்கு இல்லையா? ஸோ ஒரு டைகர் ஒரு இரையை பிடிக்கும்போது மினிமம் 2 நாள்னாச்சும் என்ன ஆகணும், அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். அவ்வளோ டயர்டு இருக்கும் அவங்களுக்கு. இன்னொன்று அந்த புண்ணெல்லாம் ஆறணும் இல்லையா அடுத்த இரையை பிடிக்கும்போது. அப்போது 2 நாள் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த ஃபுட்டு வேணுமில்ல. இப்போது பரம்பிக்குளத்தில் 4 வகையான மான் இருக்குது. இந்தியா ஸ்மாலஸ்ட் டீர் அப்படின்னு சொல்கிற மவுஸ் டீர் இங்கே இருக்குது. சருகுமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்கிங் டீர், கேளமான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. நீங்கள் எல்லாம் பொதுவாக பார்த்துருப்பீங்க நிறையா புள்ளிமான், ஸ்பாட்டட் டீர், அது இங்கே இருக்குது. சாம்பர் டீர், அதாவது கடமை மான் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, கடமான்லாம் சொல்லுவாங்க. சாம்பர் டீர் சரிக்கும் அதோட பேர் வந்து சாம்பர் டீர். நம்ம ஞாபகத்தில் வரக்கு வேண்டிய நம்ம என்ன சொல்லுவோம், சாம்பார் டீர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதுதான் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் டீர். ஸோ இந்த 4 எண்ணத்தில் இவ்வளவு ரிஸ்க் எடுத்துகிட்டு ஒரு புள்ளிமானை பிடிச்சிருச்சுன்னு வைங்க, அதோட வெயிட் எத்தனை? ஒரு புள்ளிமானோட மேக்ஸிமம் ஒரு 40 கிலோகிராம் இருக்கும். ஓகே, அந்த டைகர் எல்லாத்தையுமே அவங்களால சாப்பிட்ற முடியாது. ஏன்னா அதில் 50% இருக்கிறது என்ன, எலும்பு.
எலும்பு அவங்களால கடிக்க முடியாது. நம்மளோட பல்லு, நம்ம எப்படி சாப்பாடு சாப்பிட்றோம்? வாயில் போட்ட சாப்பாட்டை என்ன பண்ணுறோம்? கிரைண்ட் பண்ணுறோம். கிரைண்ட் பண்ணி தான் விழுங்குறோம். நமக்கு கிரைண்டிங் டீத் இருக்கிற மாதிரி டைகருக்கு கிரைண்டிங் டீத் கிடையாது, சிசர் டீத்து. கட் பண்ணுறது, விழுங்கிறது, அதான் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. எலும்பை கட் பண்ண முடியுமா? அப்படி நினச்சதுன்னா அதோட பல்லு என்ன ஆகும்? உடஞ்சிடும். அப்போ டைகர்னு சொல்லிட்டு காரியம் இல்லை, ஃபுட்டே கிடைக்காது. ஓகே, அது கட் பண்ணாலும் விழுங்க முடியாது, மாட்டிக்கும். இயற்கை ஏன் அப்படி கொடுத்துருக்குன்னா, ஒரு டைகரே ஒரு இரையை பிடிச்சாலும் அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கிடையாது. ஓகே, அதை நம்பி வாழக்கூடிய ரோடன் ஃபேமிலி, அதாவது முள்ளம்பன்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், அது முள்ளம்பன்றின்னு சொன்னாலும் பன்றி வர்க்கம் கிடையாது, அது எலி வர்க்கம், ரோடன் ஃபேமிலி. அவங்க பாடியில் கால்சியம் குறவுன்னு தான் மெயினாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கால்சியம் இருக்கிற எலும்பு கொம்புகளை தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போது இவங்களா போய் ஒரு எலும்பு கொம்பை சாப்பிட முடியாது. அப்போது இந்த மாதிரி ப்ரெடேட்டர் பிடிச்சி போட்ட அந்த எலும்புகளை இவங்க சாப்பிடுவாங்க. ஓகே, அப்போ இவங்களுக்கு எலும்பு சாப்பிட முடியாது. எலி வர்க்கத்தில் பட்டவங்க அவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு ஃபுட்டு டைகரோ லெப்பர்ட்ஸ் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அப்போ ஒரு புள்ளிமான் பிடிச்ச ஒரு 18 கிலோகிராம் ஃபுட்டு இருக்கும் இல்லையா? ஆனால் ஒரு நேரம் அவங்க சாப்பிட்னா மினிமம் ஒரு 25 kgனாச்சும் இவங்களுக்கு வேணும். ஏன்னா அவ்வளவு எனர்ஜி லாஸ். அப்போ புள்ளிமானை பிடிக்கும்போது இன்றைக்கே முடிஞ்சிடும், நாளைக்கோ? நாளைக்கு சாப்பாடு வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? அப்போ என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இறவடிக்க போகணுன்னா இவங்களுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா? அதனால் மேக்சிமம் அதுக்காக புள்ளிமான் அங்கே இருக்குன்னு பிடிக்க மாட்டாங்கன்னு இல்லை, அவங்களோட விருப்ப உணவுகள் அதிகமாக அவங்க டார்கெட் பண்ணுறது லார்ஜஸ்ட் அனிமல் அதுதானே. அதே ஒரு இந்தியன் கார் பிடிச்சதுன்னா அது எத்தனை பாடி வெயிட்டு? ஆவரேஜ் 1 டன் இருக்கு இல்லையா? அப்போது ஒரு 1 டன் பாடி வெயிட்டு பிடிக்கக்கூடிய டைகரோட பாடி வெயிட் எத்தனை? எஸ், 400 கீழே இருக்குது இல்லையா? அப்போ இவங்க ஈஸியாக போய் அவங்கள அட்டாக் பண்ண முடியாது. கரெக்டு டார்கெட்டாக இருக்கணும். கரெக்டு டார்கெட்டில் பிடிச்சாங்கன்னா 3.5 மினிட்டுக்குள்ளே அந்த அத்தாச்சோட உருவத்தை சாச்சிருவாங்க. ஆனால் டார்கெட் மாறுச்சு அப்படின்னா அங்கே டைகர் உயிரோடு இருக்காது. ஏன் அப்படின்னா அதை விட பலம் யாருக்கு? பிரேக் இருக்குது. ஓகே, அப்போ கரெக்டு டார்கெட். அதனால தான் இந்த மாதிரி புலிகள் காப்பகத்திலேயோ வனவிலங்கு சரணாலயத்தை தேசிய பூங்காவிலையோ 6 மணிக்கு பின்னாடி எந்த வண்டியுமே பெர்மிஷன் கொடுக்காதது மெயின் காரணம் என்னென்னா, ஆஸ் ஒரு டூரிஸ்டர் வந்தாங்கன்னா, இந்த மாதிரி எஜுகேஷனல் பர்பஸ் இல்லாத ஒரு டூரிஸ்டர் வர்றாங்கன்னா கரெக்டாக டார்கெட் பண்ணி லெப்போடோ டைகரோ அங்கே இருக்குன்னா டார்ச் அடிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இரையை பிடிக்கக்கூடிய தருவாயத்தில் இரை தப்பிச்சு போயிடும். ஓகே, அதனால தான் இங்கே எல்லாம் பேன் பண்ணியிருக்குது. ஓகே, அப்போ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு இந்தியன் காரை பிடிச்சதுன்னா அப்போ எத்தனை நாள் வச்சு சாப்பிட்லாம்?
அப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோ மாமிசம் இருக்குது இல்லையா? கிட்டத்தட்ட 8 நாள் 9 நாள் வச்சு சாப்பிடக்கூடிய ஃபுட்டு அது கிடைக்கும். அப்போ கெட்டு போகாதான்?
கெட்டு போனாலும் அதெல்லாம் சாப்பிட முடியும்.
கெட்டு போகணும். கெட்டு போகும்போது அதுக்கு பெனிஃபிட் தான் அது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கும்போது சாஃப்ட் ஏரியா மட்டும் சாப்பிட்டு தூங்குச்சுன்னா கும்பகர்ணம் தூங்குற மாதிரி தூங்கும். ஏன்னா அவ்வளோ டயர்டு அதுக்கு. அடுத்த நாள் தான் சிலப்போ எந்திரிக்கும். நல்லா தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் சாப்பிடாம இருக்கு. அப்போது ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கும் போது மாமிசம் எது எலும்பு எதுன்னு தெரியாது, கடிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு நாள் இதாகும்போது அது கடித்து போட்ட ஏரியாவில் பேலன்ஸ் ஏரியா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும் இல்லையா? சாப்பிடாம. மூணாவது நாள் வரும்போது எலும்பு தனியாக மாமிசம் தனியாக ஈஸியாக அவங்களால சாப்பிட முடியும். இவங்களுக்கு என்ன லாஸ் அப்படின்னா எனர்ஜி தான் லாஸ் ஆகுது இல்லையா? எனர்ஜி தான் பொதுவாக லாஸ் ஆகும். அப்போ எனர்ஜி வந்து புரோட்டீனில் கிடைக்கும். புரோட்டீன் வந்து மாமிசத்தை விட புழுக்கள் அதிகமாக இருக்கும், வாம்ஸுகளில். ஓகே, இது 3 நாள் ஆச்சுன்னா என்னாகும்? வாம்ஸ் அதிகமாக இருக்கும். ஈஸியாக அவங்களுக்கு சாப்பிட முடியும், எனர்ஜி கொண்டு வர முடியும். ஸோ 5 நாள் 6 நாள் 7 நாள் இவங்க ரெஸ்ட் எடுத்து சாப்பிடும்போது காயங்கள்ல என்னாகும்? ஆறிரும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த எல்லையை பாதுகாக்க முடியும். ஏன்னா அம்மா கூட டைகர் குட்டிங்க இருக்காங்க. நார்மல் 3 குட்டிங்க தான் டெலிவரி பண்ணுவாங்க. அதோட கர்ப்பகாலம் பார்த்தீங்கன்னா 90 to 105 நாள் தான் இருக்கும். ஓகே, 3 குட்டிங்க அப்படின்னா இந்த சென்சஸில் நம்ம குட்டிகளை யாருமே உள்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க டைகர் அப்படின்னாலும் அந்த 3 குட்டிகளில் ரொம்ப அபூர்வமாக தான் ஏதாவது ஒரு குட்டி பெருசாகும். ஏன் அப்படின்னா அம்மா கூட எத்தனை வருஷம் அந்த குட்டிகை இருக்கும் தெரியுமா? ஜஸ்ட்டு 2.5 வயசு வரைக்கும் மட்டும்தான். அந்த 2.5 வயசில் ஒரு வருஷம் வரைக்கும் பால் குடிச்சிட்ருக்கும். அப்போ அது புதர்லேருந்து வெளியே கொண்டு வர முடியாது. ஓகே, அந்த டயத்தில் அந்த பெண் வந்து எது கிடைக்குதோ அதுக்கு சாப்பிட்டு, ஏன்னா பாலும் கொடுக்கணும். ஸோ இவங்களை விட்டு ரொம்ப தூரம் போகவும் முடியாது. போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இதுக்கு ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது நோய் வந்தாலும் அந்த குட்டியை இறக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று, இவங்க கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கன்னா லெப்பர்ட் இருக்காங்க இல்லையா, சிறுத்தை புலிகள், அவங்க இதோட சத்தத்தை பார்த்து வந்தாங்கன்னா அவங்க கொன்றுவாங்க. இதோட அப்பா இல்லாத வேறு ஏதாவது ஆண் டைகர் இருக்காங்கன்னா அவங்களும் இவங்களை டார்கெட் பண்ணி கொன்றுவாங்க. அப்போ இவங்க வளர்ந்து பெருசாகிறது கஷ்டம். இன்னொன்று, ஒரு வயசு முடிஞ்சதுன்னா அந்த 1.5 வருஷத்துக்குள்ளே இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். என்ன ட்ரைனிங்கு?
எப்படி வேட்டையாடணும் அப்படின்ட்டு. அப்போ ட்ரைனிங் கொடுக்கும்போது இது ஒரு உயிரை பாதி உயிராக பண்ணிவிட்டு இதை போய் வேட்டையாடினா அம்மா முடுக்கி விடும். அதுக்கு போய் கொன்று அதுகளை சாப்பிட்டு ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கே கடிக்கிறதோ உதைக்கிறதோ என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு இன்டர்னல் இன்ஜுரி ஆகும் உடம்புல. அதுலேயும் சாகக்கூடிய டைகர்கள் நிறையா இருக்குது. ஓகே, இதையெல்லாம் தாண்டி வந்தால் தான் அதனால் எல்லைகள் பாதுகாக்க முடியும். ஓகே, அப்போது இதெல்லாம் தாண்டி வர்ற ஒரு டைகர் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும்போது அதுக்கான எல்லைகள் வேணும். அப்போ என்னாகும், அப்படியே காட்டில் நடந்துகிட்டே இருக்கும். இங்கே ஒரு ஏரியா பார்க்கும், அடுத்த ஒரு டைகர் பார்க்குற வரைக்கும், அந்த எல்லைக்குள்ளே இருக்கிற டைகரை பார்க்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. பார்த்துருச்சுன்னா ஃபைட்டு, அதில் ஏதாவது ஒன்று தான் உயிரோடு இருக்கணும். ஒன்று தோக்குறான்னா அது ஓடிடணும், இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னுச்சுன்னா இதை கில் பண்ணி கொன்றும். அதனால் வயசான டைகர் அந்த எல்லைகள் அவங்க ஆயுஷ்காலம் முழுவதும் அங்கே வாழ முடியாது. ஒரு பர்டிகுலர் டைம் முடிஞ்சதுன்னா அவங்களால பெரிய உணவுகளை எல்லாம் பிடிக்கவும் முடியாது. வயசாகிடுச்சு, சிலப்போ ஏதாவது ஒரு பல்லு உடஞ்சிருக்கலாம், ஏதாவது கிராக் ஆகிருக்கலாம், நிறைய விஷயம் இருக்குது. அப்போ இது என்ன ஆகும், கிடைக்கிற இரையை சாப்பிட்டு வாழக்கூடிய இருக்குது. ஒவ்வொரு எல்லைகளாக தாண்டி போயிட்டே இருக்குது. சில டைகர் 2000 கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா நார்த்தில் ஒரு டைகர் ரிசர்வ்ல இருந்து லாஸ்ட் டைம் வயநாடு வரைக்கும் ஒரு டைகர் கிட்டத்தட்ட 2400 2500 கிலோமீட்டர் நடந்து வந்து வயநாட்டில் பிடிச்சிருக்காங்க அதை. ஓகே, ஸ்ட்ரைப் ஐடென்டிஃபை பண்ணும்போது என்னென்னா அது வேறு ஒரு டைகர் ரிசர்வ். இத்தனை கிலோமீட்டர் இடையில பெங்களூரை தாண்டி வந்திருக்கு, யாருமே பார்க்கல அந்த டைகரை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போது எல்லைகள்ன்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ பரம்பிக்குளத்தில் ஏன் அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதில்ல? சில இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கலாம். மனுஷனா இப்போ லாஸ்ட் டைம் வயநாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில் ஒரு இடம் இருக்குது, வயநாடு வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னு. அங்கே ஒரு மனுஷனை கொன்றுச்சு. ஓகே, அது 350 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனால் அங்கே 62 டைகர் இருக்குது. ஏன்னா இந்தியாவிலேயே டைகரோட டென்சிட்டி அதிகமாக இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவோம், நீலகிரி ஏரியா. அதில் தான் வயநாடு, முதுமலை, நிறைய 2-3 டைகர் ரிசர்வும் சாங்சுரி, நேஷ்னல் பார்க் எல்லாம் அங்கே கவர் ஆகும். நல்ல ஒரு காடு, இதை விட அருமையான காடு அது.